ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிர அமாவாசை. அதாவது எப்பவுமே ஒரு மாதத்துடைய முதல் நாளும் சரி கடைசி நாளும் சரி ரொம்ப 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 முக்கியமான நாள், ரொம்ப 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 விசேஷமான நாள். அப்படிப்பட்ட இந்த முதல் நாள்ல இந்த அமாவாசை வர்றது ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி இப்ப புதன் வந்து துலாம் ராசிலேருந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சியா இருக்கிறார். இதனால அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. இந்த அமாவாசையாலும் சரி, இந்த புதனுடைய பெயர்ச்சியாலும் சரி, அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றம், திடீர் ஏற்றம், திடீர் பணம் வரும், திடீர் பணம் மூட்டை, எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அந்த கடன் உடனே அடைஞ்சிரும். இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளால அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. அந்த மாற்றம் வந்து ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். இந்த அமாவாசையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லயே அந்த மாற்றம் தெரியும். இவ்வளோ நாள் நீங்க வந்து நடந்து நடந்து செருப்பு தெரிஞ்சு தான் மிச்சம், ஓடி ஓடி ஓடா தெரிஞ்சு தான் மிச்சம் அப்படின்னு இருந்தாலும் இதுக்கு மேல நீங்களே கைவிட்ட காரியங்கள் கூட இனி உங்க கைகூடி வரும். அது வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் முழுவதும் அடையும். அதே மாதிரி பணம் சேரும், பணம் தங்கும், பணம் பெருகும், பணம் வளரும், பணம் பல வழியில வரும், வற்றாத பணம் வரும் வரும். சொந்த வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, சொகுசு கார் வாங்குவீங்க. அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்க வீட்டை தேடி வந்துகிட்டே இருக்கும். பதினாறு செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அமாவாசைன்றது எந்த ஒரு செயலுக்குமே ஒரு நல்ல தொடக்கம். அதாவது வீடு பால், இப்போ ஒருத்தவங்க வந்து வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்கலாம், பால் காய்ச்சுவாங்க. சொந்த வீடு கட்டுறவங்களும் கிரகப்பெயர் கிரகப்பிரவேசம் அமாவாசை நீங்க வைப்பாங்க, சரிங்களா? இப்போ வாடகை வீட்டுல இருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு போறான்னு வச்சுக்கோங்க, பால் காய்ச்சினா கூடிய சீக்கிரத்துல சொந்த வீடு வாங்க போறாங்கன்னு அர்த்தம். அமாவாசைன்றது ஒரு நல்ல தொடக்கம். சந்திரன்றவர் வந்து பணக்காரகன், மனக்காரகன், மனசுக்கும் பணத்துக்கும் சொந்தக்காரர். அதே மாதிரி புதன் பகவான் வந்து அறிவு கூர்மை, அதே மாதிரி வந்து நல்ல வேலை, பணம், சொத்து இவைகளுக்கு சொந்தக்காரர் வந்து புதன் பகவான், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த புதன் பெயர்ச்சி துலாம்ல இருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்காரு இந்த தீபாவளி அப்ப. இன்னும் இருபத்தி ஒரு நாள் அவர் விருச்சிகத்திலே இருப்பார். இதனால அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. அந்த அஞ்சு ராசிக்காரங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், தனுசு, சிம்மம், அதே மாதிரி கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அதாவது தனுசு, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லாட்டரி யோகம் வரப்போகுது. லாட்ரி சீட்டு வாங்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, உங்களுக்கு லாட்ரி சீட்டு விழும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் ரொம்ப சாதகமா இருக்கு. நீங்க செய்யற எந்த முயற்சியாலும் இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய மாற்றம் வரும். அதே மாதிரி ரெண்டு டு மூணு நாள்லயே அது ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கே தெரியும். ரெண்டு மூணு நாள்லயே இப்போ இந்த அமாவாசையில நீங்க ஏதாவது ஒரு சின்ன முயற்சி, ஒரு துரும்ப கிள்ளி போட்டாலும் சரிதான், அது மிகப்பெரிய ஒரு விருட்சமா ஒரு ஆலமரமா வந்து அது வளர்ந்து நிற்கும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இந்த அஞ்சு ராசிக்காரங்க கோடீஸ்வரனா மாறியே தீருவாங்க. அதுக்கு என்னடா பச்சரிசியும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும் போதும். ஏன்னா சந்திரனுக்கு உகந்த தானியம் வந்து பச்சரிசி. அப்படிப்பட்ட சந்திரனுக்கு உகந்த தானியமும் பச்சரிசி. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, வெள்ளின்றது வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் உகந்த நாள். மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஒரு பொருள் வந்து பச்சரிசி, சுக்கிரனுக்கும் உகந்த பொருள் வந்து பச்சரிசி. அப்படிப்பட்ட இந்த பச்சரிசி ஒரு அரை கிலோ வாங்கி வந்து உங்க வீட்டில் வைங்க, சரிங்களா? வீட்டில் வாங்கி வந்து வச்சுட்டு நீங்கள் சாயங்கால நேரத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் வணங்குங்க, சந்திரனையும். உங்கள் வாழ்க்கையில் என்ன கேட்குறீங்களோ அது இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம் வந்துடும். நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து அது முடிஞ்சிடும். அது சொந்த வீடாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், ரெண்டு மூணு நாளிலே உங்களுக்கு வந்து அது வந்து வெற்றியை வந்து வெற்றி பெற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே அது ஈஸியாக தெரியும். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து பச்சரிசி வந்து வாங்கிட்டு வந்து வைங்க. அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சாப்பாடு செஞ்சு எள்ளு வந்து அந்த சாப்பாட்டில் கலந்து நீங்கள் காக்காய்க்கு சோறு வைக்கணும். மதியானம் ஒரு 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 மணிக்குள்ளே வச்சிருங்க. அதுக்கடுத்து சாயங்காலம் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் இரவு ஒரு பத்து மணிக்குள்ள, சரிங்களா, பச்சரிசி வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு ஓம் கம் கணபதே நமகன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஓம் ஐயனாரே நமகன்னு சொல்லுங்க. ஒருவேளை உங்க குலதெய்வம் பேர் உங்களுக்கு தெரியலன்னா ஓம் குலதெய்வமே நமகன்னு சொல்லுங்க. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அந்த குலதெய்வம் உங்க வீட்டில் வந்து இருக்கும். அதுக்கடுத்தது ஓம் ஸ்ரீம் சந்திர சந்திரமௌலீஸ்வராய நமகன்னு சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியா நமகன்னு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கான முயற்சி பண்ணுங்க. ரெண்டு மூணு இந்த அமாவாசை முடிஞ்சு ஒரு மூணு நாளைக்குள்ளேயே அது வந்து உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவிட்டி தெரிஞ்சிடும். ஏற்கனவே நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அதை கைவிட்டு இருந்தா கூட அந்த நீங்க கைவிட்டீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்து உங்களுக்கு வந்து அது வளர தொடங்கும். அதுல அது உயிர்ப்பிக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா அது வாழ்க்கையில நம்ம அந்த அளவுக்கு நடந்ததே இல்லையே அப்படின்னு. ஏன்னா இந்த அமாவாசை வந்து ஐப்பசி மாதம் வர அமாவாசை, தீபாவளி முடிஞ்சு வர அமாவாசை. அதே மாதிரி இந்த அமாவாசை அப்பதான் புதன் பகவான் வந்து அதாவது கோள்களின் இளவரசன் புதன் பகவான், சரிங்களா? அப்படிப்பட்ட புதன்றவர் வந்து சின்ன கோள், ஆனாலும் சுறுசுறுப்பா இருப்பாரு. பணமும் சரி, அதே மாதிரி கல்வியும் சரி, உத்தியோகமும் சரி, சொத்தும் சரி, இவர் இதுக்கெல்லாம் அதிபதி வந்து புதன் பகவான். அப்படிப்பட்ட அந்த புதன் வந்து துலாம்ல இருந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சியா இருக்கிறார். இதனால அந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம். நீங்க என்ன நினைச்சாலும் உங்களாலே முடியாதுப்பா அப்படின்னு நீங்க ஆல்ரெடி நினைச்சிருந்தாலும், நம்ம வாழ்க்கையில இது நமக்கு எட்டாக்கனி அப்படின்னு நினைச்சிருந்தா கூட அது எல்லாமே இப்ப நடக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒரு நடிகர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு ஒரு அனுபவத்தை நான் சொல்றேன். அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை, நம்ம பெரிய நடிகர் ஆகணும்ன்ட்டு. அப்பா அம்மாட்ட சொல்லி பார்த்தாரு. அப்பா அம்மா வந்து அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. ஏன்னா அந்த உலகத்துல எத்தனை கோடி பேர் இருக்கான், நீ போய் நடிக்க போறாங்கிறிய, இதெல்லாம் வந்து நமக்கு சாத்தியமா அப்படி இப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அந்த பையன் தொடர்ச்சியாக கேட்டுன்னு வரான். ஒரு நாள் அமாவாசை அப்ப கேட்கும்போது அவங்களே தோணுச்சு, சரி நம்ம பையனை ஏன் அப்படி ஆகக்கூடாது, அவன் தான் ஆர்வமாக இருக்கான்லான்ட்டு முயற்சி பண்ணாங்க. டக்குன்னு கைக்குடி வந்துட்டுது. இன்னைக்கு அவர் ஒரு பெரிய நடிகராக இருக்கார், பெரிய நடிகர். அவருக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தமிழ் நடிகர். அவர் அமாவாசையும் சரி, தீபாவளி பண்டிகையும் சரி, பௌர்ணமி சரி, இந்த வழிபாட்டை பண்ணி தான் இருப்பார். அப்படி வந்து அவர் வந்து அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சுன்னு வச்சுக்கலாம், அமாவாசை இரவு வந்து நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையில வருது அமாவாசை. அந்த நீங்க இரவு தூங்கும்போது வெள்ளி நாணயம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்க தலகாணி அடியில வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை அப்படியே நினைச்சீங்கன்னா தூங்கிடுங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். வெள்ளி நாணயம் எது ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு கிராம் நூறுரூவா இருக்கும். அதை வாங்கின்னு வந்து நீங்க தலையணி கீழே நீங்க தூங்கும்போது தலைகாணி கீழே அந்த வெள்ளி நாணயத்தை வச்சுக்கின்னு நீங்க மட்டும் அப்படியே என்ன வேணுமோ நினைச்சு தூங்கிட்டு அது கண்டிப்பா நடக்கும். வெள்ளி மாதிரி தங்கத்தையும் பணத்தையும் சொத்துக்களையும் ஈர்க்கக்கூடியது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் சுக்கிர பகவானுக்கு உகந்த உலோகம் வெள்ளி, மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிச்ச ஒரு உலோகம் வந்து வெள்ளி. அந்த வெள்ளி நாணயத்தை வாங்கி வந்து மகாலட்சுமி படம் பொறிச்சு அந்த வெள்ளி நாணயத்தை வாங்கி வந்து நீங்க உங்க தலகாணி அடியில வச்சு நீங்க தூங்கும்போது உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை வந்து கேட்டுக்கணும், அப்படியே நினைச்சுக்கணும் தூங்க. எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு ஆரம்பிக்கும். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி மட்டும் நீங்க பண்ணா போதும், அதுக்கான போதிய சூழ்நிலை, சரிங்களா, மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்காக காத்துட்டு இருக்கும். அதே மாதிரி சாயங்கால நேரத்துல இந்த அரிசியை பச்சரிசியை வாங்கி வந்து வச்சுட்டு நீங்க ஓம் கம் கணபதியே நமக்குன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கடுத்து உங்க குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஓம் ஐயனாரே நமக்குன்னு குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக்குன்னு சந்திரனோட நாமத்தை வந்து ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக்குன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க அந்த பச்சரிசியை வந்து சமையல் ரூமுக்கு மாத்திக்கலாம். அதுக்கடுத்தது நீங்க நீங்க வந்து தூங்கும்போது அந்த வெள்ளி நாணயத்தை உங்க தலையணையில வச்சு, அமாவாசைன்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அன்னைக்கு செய்யற சின்ன தொடக்கம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பௌர்ணமியா போய் அது முடியும், சின்ன தொடக்கம் தான். பௌர்ணமின்றது முழுமையானது, நிறைவடைந்தது. அப்படிப்பட்ட பௌர்ணமியில போய் அது முடியும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீங்க எந்த செயல் செய்கிறீங்களோ அது வந்து வெற்றியா போய் முடியும். அதுதான் சரிங்களா? அதாவது வாடகை வீட்டில் வந்து ஒரு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகை போகிறவங்க அமாவாசை அன்னைக்கு பால் காய்ச்சினாலோ இல்லை அமாவாசை அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலோ அவங்க கூடிய சீக்கிரத்தில் சொந்த வீடு வாங்க போகிறாங்கன்னு அர்த்தம். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் சொத்து வேணும் நினச்சா கூட போதுங்க. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு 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 மூணு நிமிஷம் நினைங்களா உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும். சந்திரன் வந்து மனக்காரகன், தனக்காரகன், மனசுக்கும் பணத்துக்கும் சொந்தக்காரர் வந்து சந்திர பகவான். அப்படி இந்த அமாவாசை அன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ நினைக்கலாம், அது அப்படியே நடக்கும். நீங்கள் வாயை திறந்து கூட கேட்க வேணாம், அப்படியே நடக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. அதேமாரி அந்த வெள்ளி நாணயத்தை உங்கள் வீட்டு நீங்கள் தூங்கும்போது தலையை நீங்கள் கீழே வச்சு தூங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இதுக்கு இதுக்கு முன்னால் இந்த அளவுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு அதிசயம் ரெண்டு மூணு நாள்லேருந்து ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். அதுக்கான முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பசுமாட்டுக்கு வந்து ஏதாவது உங்களால் ஒரு புல்லோ அருகம்புல்லோ இல்லை வாழைப்பழமோ இதை வந்து கொடுங்க. சர்க்கரை பொங்கலோ இதெல்லாம் கொடுங்க. பசுமாட்டுக்கு தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, அடிச்சு சாதம் அடித்த தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி இதெல்லாம் வைங்க. ரொம்ப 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 விசேஷம். இந்த அமாவாசை அன்னைக்கெல்லாம் வைக்கிறது கோடி புண்ணியத்தை கொடுக்கும், கோடான கோடி நன்மையை கொடுக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.